தமிழக பாஜகவில் ரவுடிகள், கொலை குற்றவாளிகள் அதிக அளவு சேர்க்கப்படுவதாக தொடர்ந்து விமர்சனம் வைக்கப்பட்ட நிலையில் பாஜக வழக்கறிஞர் பிரிவு மாநில செயலாளர் குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பிரபல ரவுடி சத்யா, இவரின் ஒரிஜினல் பெயர் சத்யராஜ். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழிதான் இவரது சொந்த ஊர். அவர் மேல் பல கொலை மற்றும் கட்ட பஞ்சாயத்து வழக்குகள் இருக்கிறது. இந்நிலையில் கோவையில் ஒரு வழக்கில் சத்யாவுக்கு பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டது. இந்த வழக்கில் ஆஜராகாமல் தலைமறைவாக இருந்து கொண்டிருந்தார். இந்த சூழ்நிலையில் மாமல்லபுரம் அருகே பிரபல கூலிப்படை கும்பல் தலைவனான சீர்காழி சத்யாவை கடந்த ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி போலீசார் துப்பாக்கியால் சுட்டு பிடித்தார்கள். பாஜகவை சேர்ந்த வழக்கறிஞர் அலெக்சிஸ் சுதாகர் பிறந்தநாள் விழா கொண்டாட்டம் மாமல்லபுரம் அருகே நடைபெற்றது. இதில் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த பல்வேறு சரித்திர பதிவேடு குற்றவாளிகள் கலந்து கொண்டுள்ளார்கள். அப்போதுதான் ரவுடி சத்யா தப்பி ஓட முயன்றதால் அவரை போலீசார் சுட்டு பிடித்ததாக கூறப்படுகிறது. அப்போது அவரிடமிருந்து ஒரு கை துப்பாக்கி மற்றும் ஆயுதங்களை போலீசார் பறிமுதல் செய்தார்கள். துப்பாக்கி சூட்டால் பாதிக்கப்பட்ட ரவுடி சத்யா நீதிமன்ற உத்தரவை அடுத்து தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த வழக்கில் கள்ளத்துப்பாக்கி சத்யாவுக்கு வழங்கியதாக வழக்கறிஞர் சுதாகர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இந்த வழக்கில் ஜாமீன் கோரி சுதாகர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். இந்த வழக்கு விசாரணை வருகின்ற எட்டாம் தேதி வரவுள்ளது. இந்நிலையில் அலெக்சிஸ் சுதாகர் மீது ஏற்கனவே மூன்று வழக்குகள் நிலுவையில் உள்ளது. இதனையடுத்து செங்கல்பட்டு மாவட்ட கலெக்டருக்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பரிந்துரை செய்ததை அடுத்து அலெக்சிஸ் சுதாகர் குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்ய செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.